அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹதை அடைய அஹமதை புகழ்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே சொல்லுகிறான், அஹ்சின் கமா ஹஸன் அல்லாஹு இலைக். அல்லாஹ் உங்களுக்கு உபகாரம் செய்ததை போல் நீங்கள் அடியார்களுக்கும் உபகாரம் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் நம்மை வலியுறுத்துகிறான். இந்த ஆயத்திலே தெள்ளத் தெளிவாக அல்லாஹ் அற்புதமான முறையிலே சொல்லித் தருகிறான். அதாவது உபகாரம் என்ற தன்மை ரப்பிடத்திலிருந்தும் வெளிப்படும், நம்மிடத்திலிருந்தும் வெளிப்படும். அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த உபகாரம் என்ற தன்மை என்னிடத்திலிருந்தும் வெளிப்படுகிறது, என் அடியார்களிடத்திலும் இருந்தும் வெளிப்படுகிறது. எனவே நான் உபகாரம் செய்கிறேன், நீங்களும் உபகாரம் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உபகாரம் என்ற தன்மை அல்லாஹ்வுடைய தன்மை. அந்த தன்மையை அல்லாஹ் தான் நமக்கும் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ்வும் உபகாரிதான், நாமும் உப- உபகாரிதான். நாம் உபகாரம் செய்தால் நாம் உபகாரிதானே. எனவே அல்லாஹ்வுடைய தன்மையை ரசூலுக்கும் இருக்கிறது என்று நீங்கள் புகழுவதால் ஷிர்கு என்கிறார்களே, அப்படிப்பட்டவர்கள் யோசிக்க வேண்டும். அல்லாஹ்வை இந்த இடத்திலே தெளிவாக சொல்லுகிறான் பாருங்கள். அல்லாஹ்வுடைய உபகாரம் என்ற தன்மை அல்லாஹ்வுக்கு மட்டுமல்ல, சாதாரணமான நமக்கே இருக்கிறது என்று சொல்லுகிறானே. எந்த விட எந்த இடத்திலே நாம் யோசித்தாலும் சுபஹான மௌலிதிலே எந்த தவறும் இல்லை என்பதுதான் நமக்கு புரிகிறது.